Om Sairam. என் அன்பு குழந்தையே, நீ விரும்பி கேட்டதை நான் தர நினைத்து விட்டேன். ஆம் செல்லமே, இந்த சாயப்பா சொல்வதை கேட்டால் சந்தோஷப்படுவாய். சில இடங்களில் என் செல்லப்பிள்ளை எனக்கு மட்டும் ஏன் இத்தனை கஷ்டங்கள் என்று என் என்னிடம் புலம்புகிறாய். எனக்கு மட்டும் பலவிதமான பிரச்சனைகள் சூழ்ந்து கொள்ள இரவு முழுவதும் தூக்கமில்லாமல் அழுது புலம்பிக் கொண்டிருக்கிறேனே சாயப்பா, எத்தனை காலம்தான் இந்த துன்பமும் துயரமும், இதற்கு விடிவே இல்லையா என்று என்னிடம் மனம் புழுங்கி அழுது என்னிடம் வேண்டி கேட்டுக்கொள்கிறாய். ஒரு சில சமயங்களில் ஏன் தான் இருக்கோம் என்று கூட யோசித்து கொண்டிருக்கிறாய். என் செல்ல பிள்ளையே, நீ அப்படியெல்லாம் நினைக்கக்கூடாது. உன் மனவேதனைகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து உனக்கு சோர்வை தருகிறது. உன் குறைகளையோ அடுத்தவர்களிடம் நீ சொல்ல நினைக்கின்றாய், சொல்ல முடியாமலும் தவித்து கொண்டிருக்கிறாய். சில சமயம் சொல்லியும் புலம்புகிறாய். ஆனால் அந்த தருணத்தில் உதவிக்காக யாருமே இல்லை, உன்னுடைய பிரச்சனைகளை எல்லாம் புரிந்து கொள்பவரும் யாரும் இல்லை என்று ஆதங்கப்படுகிறாய். உதவிக்கும் புரிந்து கொள்வதற்கும் உன் சாயப்பா நான் இருக்கிறேனே என் செல்லமே. தாங்க முடியாத கஷ்டங்களை என் பிள்ளைகளுக்கு நான் ஒருபோதும் தருவதே கிடையாது. தன் குழந்தை நிர்கதியாய் அழும்போது எந்த தந்தையாவது மகிழ்வானா சொல் பார்க்கலாம். உன்னோடு சேர்ந்து உன்னில் இருக்கும் நானும் அழுகிறேனே. தைரியமாக போ, எதையும் தாங்கிப்பார், வாழ்ந்து விடலாம். ஆம் செல்லமே, பணம், பொருள், பதவி, அதிகாரம் படைத்தவர்களாக இருப்பது மட்டுமே பாக்கியம் என்று நீ நினைத்து கொண்டிருக்கிறாய். அதுதானே உனது எண்ணங்கள் எல்லாம் இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் உண்மை அது அல்ல. பாவங்கள் நீங்க பெற்றவர்களே உண்மையான அதிர்ஷ்டசாலி ஆவார்கள். புரிகிறதா? அதுதான் மகிழ்ச்சியான நிறைவான வாழ்க்கையை தரும். எனவே நீ தெரிந்தோ தெரியாமலோ பிறருக்கு செய்த தவறை உணர்ந்து அதற்காக வருந்தி எப்போது என்னிடம் வழிபடுகிறாயோ அன்றே உன் பாவங்கள் அனைத்தும் நீங்கி நீயும் நல்வாழ்வு பெறுவாய். விரோதங்களையும் வீண் வாதங்களையும் தவிர்த்து விடு. உன்னால் முடிந்த நன்மையை மற்றவர்களுக்கு நீ செய்து கொண்டே இரு. நிச்சயம் அதுவே இக்கட்டான நிலையிலிருந்து உன்னை காப்பாற்றும். தீங்குக்கு தீங்கு என்பதை தவிர்த்து விடு. பிறருடைய அவசொற்கள் உன்னை ஒருபோதும் தீங்கிழைக்க தீங்கிழைக்காது. நெருப்பு என்றால் வாய் சுட்டு விடுமா என்ன? அவர்கள் உன்னை பற்றி புறம் பேசினால் அதற்காக கவலைப்படாதே. என் செல்ல பிள்ளையாகிய உன்னை பற்றி எனக்கு நன்றாகவே தெரியும். அந்த பாவ செயல்கள் வினை செய்தவர்களே தான் போய் சேரும். நீ அமைதியாக மட்டும் இரு. இதனால் நீ தாழ்ந்து போக மாட்டாய்.
உன் கர்ம வினைகளை அழித்து உனக்காகவே உனக்காக உதவவே நான் இதை செய்யும்படி கூறுகிறேன். கிடைக்குமா என்று கேட்காதே, கிடைக்கும் என்று நம்பு. நடக்குமா என்று கேட்காதே, நடக்கும் என்று நம்பு. அந்த நம்பிக்கையே உனக்கு தேவையான அனைத்தும் கிடைக்கும்படி செய்யும். ஆகவே நாம் செய்யும் தவறுகளே வாழ்க்கையை சுமூகமாக ஓட்ட கற்றுத்தருகிறது. அனுபவம் தரும் பாடத்தை எந்த ஆசிரியராலும் கற்றுத்தர முடியாது. நேற்று ஏற்பட்ட இழப்புகளை மறந்து நாளை வெற்றியினை நோக்கி நம்பிக்கையுடன் நகர்வதே தானே வாழ்க்கை. உழைப்பு உடலை வலிமை வலிமையாக்குவது போல வாழ்வில் ஏற்படும் அனுபவங்களே நம் மனதை வலிமையாக்கும். வாழ்வில் சில நேரங்களில் தொடர்ந்து சோதனைகளும் பிரச்சனைகளும் வரத்தான் செய்யும். அவற்றையெல்லாம் நம்பிக்கையுடன் எதிர்நோக்கி மனம் தளராமல் முயற்சி செய்து முன்னேறுவதேதான் வெற்றிக்கான வழியாகும். புரிகிறதா என் செல்லமே? தினம் தினம் வாழ்க்கையில் எதிர்படும் பிரச்சனைகளால் உண்டாகும் அனுபவம்தான் நம்மை சரியான பாதையை நோக்கி நகரச் செய்யும். நம்முடைய வாழ்க்கையை குறை கூறும் யாராலும் நம்முடைய வாழ்க்கையை ஒரு நொடி கூட வாழ முடியாது. அப்படித்தானே? எனவே அடுத்தவர் வாழ்க்கையை பற்றி குறை கூறாமல் இருப்பது நல்லது. அனுபவ அனுதாபத்தாலோ உணர்ச்சி வேகத்தாலோ எந்த முடிவும் எடுக்காமல் இருப்பது நல்லது. எளிமையாய் வாழ பழகுவது நல்லது என் செல்லமே. நமக்கு எளிதாக கிடைக்கும் ஒன்று நம்மை போன்ற ஒருவருக்கு பல போராட்டங்களுக்கு பின்பேதான் கிடைக்கும். அதனால் கிடைத்தவற்றை வைத்து மகி பழகுவதுடன் எளிமையாக வாழ்ந்திடவும் பழக வேண்டும். இருப்பதை வைத்து வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். நான் இன்னொன்று சொல்லட்டுமா? ஓடிக்கொண்டிருக்கும் நதியை தடுத்தால் அது இன்னொரு பாதையில் ஓடும். அதுபோலத்தான் உன் வாழ்க்கையும். உன்னிடத்திலிருந்து விலகுபவர்களை விட்டுவிடு, கண்டுகொள்ளாதே. விரும்பி வருபவரை ஏற்றுக்கொள். ஆனால் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். முழுமையாக நம்பி நீண்ட காலம் நம்புவதற்கு நீண்ட காலம் தேவை. அதற்கு என்னுடைய ஆசீர்வாதம் எப்பொழுதும் உனக்கு உண்டு என் செல்லமே. நீ விழுந்த போதெல்லாம் தாங்கி பிடிக்கும் இந்த கை, மனம் முடியும் போதெல்லாம் தட்டி கொடுக்கும் இந்த கை, தனியே நீ அழும் போதெல்லாம் உன் தண்ணீரை உன் கண்ணீரை துடைக்கும் இந்த கைதான். அது வேறு யார் கையும் அல்ல, இந்த சாயப்பாவோட கைதான். நிச்சயமாக உனக்காக இந்த சாயப்பா நிச்சயமாக நல்லதொரு அருளை உனக்கு அள்ளித் தருவேன். அதே போலத்தான் கிழிந்த புத்தகத்தில் கூட நீ உயர்ந்து வாழ ஒரு சில வரிகள் இருக்கும். ஒரு முறையேனும் அதை படித்துப்பார். என் வார்த்தைகள் சில உன் வாழ்வின் உச்சத்தை தொட வைத்துவிடும். ஆம் செல்லமே, தொடர்ந்து என்னுடைய சுயசரிதத்தை படி. நிச்சயமாக உனக்கான நல்லதொரு ஆசீர்வாதம் என்றும் இருக்கும் என் செல்லமே.
இரக்கப்படுபவன் ஏமாந்து போகலாம், ஆனால் தாழ்ந்து போவதில்லை. ஏமாற்றுபவர்கள் வெற்றி பெறலாம், ஆனால் கடைசி வரை சாதிப்பதில்லை. ஆகவே உன் கவலை நீ உருவாக்கியதல்ல, உருவாக்கப்பட்டது. அது உன்னை உருக்கிவிட்டது என்பதை நான் அறிவேன். உன் கவலைகளை கணப்பொழுதில் களைய வருகிறேன். அமைதியாக இரு. ஆம் செல்லமே, இந்த சாயப்பா இருக்கிறேன். மனக்குழப்பம் வரும்போது மௌனமாக இரு. மனக்குழப்பம் வரும்போது மௌனமாக இருக்க கற்றுக்கொள். மன கஷ்டம் இருக்கும்போது தைரியமாக இருக்க கற்றுக்கொள். நீ எப்படி நடக்கிறீர்கள் என்பது முக்கியமில்லை என் செல்லமே. மெதுவாக நடந்தாலும் சரி, வேகமாக ஓடினாலும் சரி, ஆனால் நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு காலடியிலும் தன்னம்பிக்கை என்ற ஒன்றின் மீது முன்னோக்கியே இருக்க வேண்டும். அது அதுதான் உனக்கான வெற்றியின் ரகசியம் என் செல்லமே. ஆம் செல்லமே, தைரியமாக இரு. எந்த கவலையும் வேண்டாம் உனக்கு. உனக்கு நான் கொடுத்த கவலையை நானே சரி செய்து விடுவேன். எதிர்மறை எண்ணங்களை கைவிட்டு விடு. புது மனிதனாக வாழ்வின் புது பாதையில் ஆரம்பத்தில் செல்லப் போகிறாய். இனி நீ சந்தோஷமாக வாழ்வாய். கலங்காதே. சந்தோஷப்பட உன் வாழ்வில் நிறைய இருக்கிறது. எண்ணங்கள் அழகானால் எல்லாமே அழகாக மாறும். இனி உனக்கானது எல்லாம் நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டது என் செல்லமே. அந்த காலத்தில் பயணிக்க சந்தோஷமாக இரு. உனக்கான இந்த காலை பொழுதில் உன் சாயப்பா சொல்வதை கேட்டுவிட்டாய் அல்லவா? நிச்சயமாக உனக்கானதெல்லாம் நல்லதாகத்தான் நடக்கப் போகிறது. நீ விரும்பி கேட்டதை எல்லாம் நான் தர நினைத்து விட்டேன் அல்லவா? சந்தோஷமாக இரு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.